அனைவருக்கும் வணக்கம். உங்கள் MK Devar G பேசுகிறேன். இன்னைக்கு எதை பற்றினா செல்லை பற்றி பேச போகிறோம். செல் பேசுகிற செல். செல்லில் ரெண்டு வகை இருக்குது. உடலில் ஒரு செல் இருக்குது, நம்ம பேசுகிறது ஒரு செல் இருக்குது. உடலில் இருக்கிற செல்லும் உடலை அரிக்குது, நம்ம பேசுகிற செல்லு உலகத்தை அழிக்குது. ஆனால் ரெண்டுமே செல்லு தான். இதை பற்றியா நீ பார்க்க போகிறோம். இந்த செல்லு பிள்ளைங்க பசங்க யூஸ் பண்ணுறாங்க அதிகமாக. அந்த செல்லை அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால நிறைய கெட்ட விஷயங்கள் பழகுகிறார்கள். நிறைய கெட்ட விஷயம் பழகுறாங்க, நல்ல விஷயமே பழகுறதில்ல. ஆனால் செல்லு நம்ம பயன்படுத்துகிற விதம் இருக்குது. ஆனால் இதுக்கு தப்பான விஷயம் தான் பழகுங்க. இதில் தெற்கு ஆஸ்திரேலியாவில் பதினாலுக்கு உட்பட்ட வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் இதை பார்க்கக்கூடாதுன்னு தடை வச்சுருக்காங்க தெற்கு ஆஸ்திரேலியாவில். அந்த மாதிரி நம்ம நாட்டிலேயும் தடை பண்ணால் நல்லாயிருக்கும். அது கவர்மெண்ட்டு கண்டுக்கல இன்னமும். அது தடை பண்ணால் நல்லாயிருக்கும். Two point two point zero அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. பெரிய டைரக்டர் ஒருத்தர் எடுத்தார். அந்த படத்தில் வில்லன் நல்லா தான் செய்வார். செல்லு டவரு இதெல்லாம் இருக்கக்கூடாதுவார். ஆனால் கதாநாயகன் அதை தடுக்கிறாரு. அது படத்துக்கு நல்லது, நல்ல விஷயம், ரைட்டு படத்துக்கு அது. ஆனால் நிஜத்துக்கு வில்லன் தான் நல்லவன், தடுக்க போகிறவன் கெட்டவன் மாதிரி இருக்குது. அது படத்துக்கு, இது உண்மைக்கே அது தடுக்கிறவன் தான் நல்லவன். அந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும் செல்லு. செல்லு ஆக எல்லாத்தையும் அரிக்குது. ஆக மொத்தத்தில் செல்லை வா ஃபேஸ்புக்கை தடை பண்ணால் நல்லாயிருக்கும். தெற்காசில் தடை பண்ண மாதிரி இங்கேயும் தடை பண்ணால் நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.